வணக்கம் நேர்களே. மூன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, நிதானம் தேவை. அவசர முடிவுகள் ஈடுபடாதீர்கள். பண விடயத்தில் அதிக கவனம் தேவை. பொருட்கள் களவு போவதற்கான சூழல் தென்படுகிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். நன்மைகள் கிட்டும். இடபராசி நேர்களே, உங்கள் சின்ன முயற்சி பெரும் வெற்றியை தரும். இன்றைய நாள் நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மிதுனராசி நேர்களே, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் தடைகள் விலகும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி ஏற்படும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. கடகராசி நேர்களே, எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. திடீர் உதவியால் நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் உருவாகும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. சிம்மராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அதிக முயற்சியுடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றி உங்கள் பக்கமே. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கன்னிராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் அவதானம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இரவு பயணங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். எனினும் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாகவே இன்றைய நாள் அமைகிறது. துளாராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். சக ஊழியர்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே பொறுமையும் நிதானமும் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். விருச்சிக ராசி நேர்களே, மனதைரியம் சிறந்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தன்னம்பிக்கையால் பல காரியங்களை சாதிப்பீர்கள். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நன்மைகள் கிட்டுவதற்கான சூழல் தென்படும். தனுசு ராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். எனினும் அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் தேவை. இழுபறி தன்மைகள் தென்பட்டாலும் வெற்றி உங்கள் பக்கமே. மகர ராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். முயற்சி வெற்றி தரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேர்களே, மனோதைரியம் சிறந்து விலகும். எதிர்பார்த்த காரியங்களில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்வீர்கள். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மீனராசி நேர்களே, ஒற்றுமையை அதிகரிக்கும். மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. இன்றைய நாள் வெற்றி உங்கள் பக்கமே.